பண்டாரத்துக்கு கட்டையும் ஒரு கலந்தெடுப்பவர் வாடா மல்லிகை சூடா மல்லிகை மனச மல்லிகை பால் கலர் பட்டையும் போட்டவர் வாடா மல்லிகை சூடா மல்லிகை மனச மல்லிகை கனக மங்கரு குமுக மங்கரு ஏ ராசா பத்த மந்திரி போவே ராசா பத்த மந்திரி போவே வார நல்ல நேரமம்மா இந்த நேரமம்மா வடிவழகி வார நேரம்.
அடாடாடாடா.
அதுக்கு சாமி இதுகிட்ட அதுல வந்து பிள்ளைய போட்டு என்ன அவங்க பிள்ளை கீழே இருந்து வருது.
சாமி அப்புறம் பிள்ளை எப்படி வச்சு அடிச்சுனா எப்படி?
நெருங்கி அடிச்சா தானே போகு.
நெருக்கத்தை இருக்கிறேன் பிள்ளை வச்சு புழு பூச்சி எதுவுமே இல்லாம இருக்க பிள்ளைக்கு.
ஏப்பா
என் பிள்ளைக்கு பிள்ளை குச்சி புழு பூச்சி எதுவுமே இல்லாம இருக்கு.
இருக்கு,
இந்த நேரத்தில் நெருக்கத்துல என்ன இருக்கு?
நீ கவலைப்படாத. நாளைக்கு சொத்தைக்கு நியமிச்சு விட்டு போறேன், நீ போடாது. ஆமா, உன் குழந்தைகிட்ட மூணு இருக்கிறான்.
என் பிள்ளை சாமி, என் பிள்ளைகிட்ட மூணு இருக்கிறா. ஊர்ல யாரும் பாருங்க, காரியம்மன் கோயில் பூசாரி கருப்பன் கோயில் பூசாரி போய் நீங்க மூணு சொல்றேன் சாமி. மூணுன்னா என்ன சாமி?
ஏழுப்பா, என் குழந்தை இடத்துல
சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சாமி. ஆறு குழந்தை சாமி. மூணு இருக்குப்பா. என்ன சாமி மூணு இருக்கு என் குழந்தை?
மேல ரெண்டு இருக்கு,
சரி,
கீழே ஒண்ணு இருக்கு.
அது என்ன சாமி?
மேலதான் ஆத்துக்கு மேல அரச மரத்துல ரெண்டு பொண்ணு முனியாண்டியும் ஈஸ்வரன் ரெண்டு பேரும் இருக்காங்கப்பா.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
கீழே கம்மாய் கூட அன்னைக்கு விழுந்த உள்ள ஒரு பொம்பளை புள்ள கீழே இருக்கிறா.
ஆஹா, அதே சாமி என் பிள்ளை அப்பப்போ துணை துணைக்கு கீழே படுத்துக்கிறது.
அவ சொல்லுங்கிறது பெருசு இல்ல. என்னைக்கு வாக்கியா பெட்டிக்கு நீ உழுதுட்டு இருக்கும்போது பணியாரம் கொண்டு வந்தாலும் அன்னைக்கு தான் உனக்கு வேலை.
அந்த ரெண்டு பணியத்தை கொடுத்துட்டு போனதே சாமி. அன்னைக்கு அமுக்கிறது ஒரே அமுக்க புள்ள படுத்து படுத்துட்டேன்.
ஆ உண்மையா கேப்பா? பத்தியா பத்தியா அன்னைக்கு நீ பாருங்க,
நாமத்த மகனே ஏழு ஆண்டு சாமி பூஜாரி பாரு, அப்புறம் போய் மாமாங்கிறாளே.
அந்த பேய் குணம் அப்படி பேசுது இந்த குழந்தைகிட்ட.
ஏன் சாமி இந்த பிள்ளை மாமாங்கிற யாரா இருக்கு? யாரா இருக்கு? இந்த அப்புறம் அப்புறம் என்ன வரும் உனக்கு?
மல்லிகாவா இருக்குமா? அந்த அந்த குளத்துக்குள்ள விட்டா நல்ல வியாபாரம் இருக்குமா?
ஆமா சாமி, அவர் மீன் பிடிக்க போகும்போது அன்னைக்கு பிடிச்சாரு பாரு. அந்த நோக்கத்துல அந்த பிள்ளை வந்திருக்கும் சாமி. ஆமா சாமி,
அந்த பஞ்சம்
லாரி லாரி பிடிச்சி கொடுத்தாரு. ஒரு வேட்டி உங்களுக்கு பவள மஞ்சள் நான் பார்த்தேன் உங்களுக்கு மஞ்சள்
ஆஹா,
ஏன் சாமி
ராரா
என்ன சாமி பாக்குறது? எல்லா எல்லா பக்கமும் என்னமோ ஒவ்வொரு பக்கமும் என்னமோ நெளியுது சாமி.
ராரா
எந்த வச்சது
சொல்லப்பா சொல்லப்பா, உன் பொருளாடு என்னப்பா? சாமி
வாங்க உள்ள.
சொல்லு சாமி. ஏய் போடா போடா, அந்த பக்கம் பூரா மறைக்குது.
ஆ சொல்லு சாமி.
சரி சாமி.
நீ உன் புள்ளைய நான் காப்பாற்ற வேணாமா?
ஆ சாமி, என் பிள்ளைய காப்பாத்துறேன் சாமி.
இந்த கதை வர, அந்த கதை வர, பூரா சந்தல பூரா மூடுறா.
ஆ அந்த கதை வரத்துறேன். உண்மையில அர்த்தம் தெரியும் சாமி, நீ கவலைப்பட சாமி.
ஆ
கூட்ட கூடுறா, கூட்ட ஒரு சாப்பா போட்டுக்கிறேன்.
ஏன் சாமி எல்லா கதவும் அடைச்சிட்டேன்.
சரி,
அந்த ஓட்டை மட்டும் நான் விட்டுங்க,
அது உள்ள வாங்க.
நான் உள்ள பார்க்கணும்ல
ஏய், உன் பிள்ளைய அடிச்சாத்தானே உனக்கு சுகம்.
சாமி. அது வழி பார்த்தோன்னே சாமி எனக்கு தெரியும்.
நம்ம தேவையை பூரா போலாம் நம்ம.
என்னவா வேணாம் சாமி, உள்ள விட்டு அன்னைக்கு கம்மாக்குள்ள வா மீனை வேற ஏறி புடிச்சு கொஞ்சம் ஏறி போவாரு. என்ன சொல்லு சாமி,
அந்த அந்த ஆடு பாரு சொல்லு. பாத்தியாடா இந்த காட்டு.
சொல்லு சாமி. என்னைக்கு அவர் குரல் மணி ரெண்டு மணி குடிச்சு கொடுத்தாரா அங்கிருந்து அவர் மேல நோக்கமாவே இருக்கும். குளம் குளத்துல வடக்கு உன் கட்டிய வரணும்.
ஓடக்கர மண்ணெடுத்து ஒன்னுருவம் செய்து வைத்தே, ஓடக்கர மண்ணெடுத்து ஒன்னுருவம் செய்து வைத்தே, உனகிற தண்ணி வந்து பொண்ணை மட்டும்
ஓடக்கர மண்ணெடுத்து உருவம் செஞ்சு வச்சேன். தண்ணி பட்டு ஒன்னா மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, ஒன்னா மட்டும் பிரிச்சதென்ன.
அதில் படித்தால் மாதவிரவு வாயெல்லாம்
உன் புள்ள
ஆமா சாமி, படுத்துறதுல பூரா தண்ணியா கிடக்கு.
அன்னைக்கு படுத்தா வர்றா.
ஆமா, செம்புல தண்ணி கொட்டி போச்சு சாமி.
அன்னைக்கு இருந்து பல நினைவோட இருந்து என்னமோ நிலசம்பு தண்ணி கேட்டிருந்தா
ஆமா சாமி, ஆமா சாமி. கொடுத்தவே சாமி, கொடுத்தது.
அதை அதை கொட்டி விட்டுட்டு
ஆமா சாமி.
அதனால
படித்தா ஒரு பல நினைவு
சொல்ல யாரும் இல்லையே, ஏ ராசாவே எடுத்து சொல்ல யாரும் இல்லையே.
எடுத்துக்கொள்ள யாரும் இல்லையே, ராசாத்தி யாரு என்று சொல்ல தெரியல. சாமி, என்ன சாமி என் பிள்ளை உங்க கிட்டே வந்து படுக்குது?
அது சொணக்கம்டா, சொணக்கம் சொணக்கம்.
இல்ல சாமி, அந்த மண்டபத்தை கரெக்டா நடந்து வந்துருக்க சாமி. இல்ல பூசாரி மடிக்கிட்டேன்.
நீ எல்லாம் கே கேனத்தாம
இல்ல சாமி, சாமி இருக்க மூணு பேரும் யாரும் பார்க்கணும்னு வந்திருக்காங்க.
சொல்லப்பா, மூணு பேரும் பிள்ளை விட்டு விலகிடுவாங்க.
ஆ சரி சாமி,
முன்னாடி வந்திருக்கிறது முதல்ல முத்தப்பா காத்தல்
சரி சாமி. ஆ
அங்க முனியாண்டி
ஆமா பாங்க சாமி.
ஈஸ்வரன் வந்திருக்காரப்பா.
சரி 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 சரிங்க.
இந்த சப் இந்த சப்பான் வாய்க்கார் எங்கடா கொண்டு?
அது என்னைக்கு இந்த பிள்ளைக்கு நான் கட்டி கொடுத்துருவேன் சாமி, அன்னைக்கு இந்த ஆத்மாக்க போற வழி நீட்டு வர்றாங்க.
அது சந்தோஷத்தை விட்டுட்டு ஒரு நேரம் கூட பிரிஞ்சு இருக்க முடியல.
ஆ
சரி,
ஏதோ கட்டுன நாள்ல இருந்து ஒரு புள்ளியும் இல்ல, ஒரு பூச்சியும் இல்ல.
ஏப்பா
இந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு எத்தனை வருஷமா இருக்கு?
கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம் வருஷம் ஆயிடுச்சு சாமி. எங்க சாமி அதை எல்லாம் பேசாத சாமி, வீட்டுக்கார பிள்ளை.
ஏழப்பா, ஒன்பது ஒன்பது வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி.
ஆ
ஆமா சாமி,
இந்த ஒன்பது வருஷம் உனக்கு புள்ள குட்டி இல்லை.
ஆமா சாமி.
ஏண்டா நீ கல்யாணத்தை முடிச்சிட்டு பிள்ளைய வீட்டுல
ஆ ஆ
ஏ தள்ளி நில்லுங்க.
விட்டுட்டு நீ ஏடா கேரளாவுக்கு வேலைக்கு போன?
சரி.
அப்புறம் எப்படி
ஏதோ பசி பட்டினி, மழை இல்லை, தண்ணி இல்லை, அதனால வர வறுமையில போயிட்டேன்.
பருவம்
அப்புறம் எப்படி புள்ள குட்டி உனக்கு கிடைக்கும்? நாளே நாலு மாதத்துக்கு என்னுடைய சண்டைக்கு அனுப்பிச்சு விடப்பா.
ஆ நாலு மாசத்துக்கு
அதுக்கு முன்னாடி நம்ம அந்த பரமத்தை வந்து பார்த்துட்டு
உன்னோட பொண்ணுக்கு பூவேடு
ஏன் சாமி
உன் பிள்ளைய அனுப்பிச்சு விடுறியா?
நான் அடிச்சுடுறேன் சாமி.
மூணு மாசம் மட்டும் அனுப்பு.
எனக்கு
ஏன் பொண்டாட்டி நீங்க என்ன பங்கு ஓட்டு மூணு மாசத்துக்கு அனுப்பிக்கிறாரு? ஏன்னா
கேரளா ஆஸ்பத்திரி போயிட்டு ஓட போன பிள்ளை பூம்புல
பூசாரியை பத்தி உனக்கு தெரியாது.
யாரு?
மூணு மாதம் கழிச்சு வரும்போது எப்படி வருவா தெரியுமா?
அவர் மூணு கொடுத்தாச்சு அந்த பிள்ளைக்கு வரேன்.
எது மூணு கொடுத்த?
வேப்ப வழியும் திருவிதியும் திருவிதியும் பூசாரி பார்த்து வரம் கொடுப்பான்.
மூணு கொடுப்பேன்.
ஆமா, அது சொல்லு சாமி.
ஏய், ஒரு மூளை விருது கொடுப்பேன், அதே ஒரு வேப்ப கையில கொடுப்பேன்.
ஆமா சாமி, ஆமா சாமி.
அப்புறம் இன்னொன்னு உருப்படா.
என்ன
என்ன சாமி?
அதான் சொல்றியா?
ஆ ஆமா சாமி.
நீங்க பாட்டுக்கு மொட்டை இன்னொன்னு கொடுப்போம்னா
அப்படி என்னால முடியலையா?
நான் நீதி தவறாது.
சரி.
பரமானத்தை கூட சொல்லி நான் நேர்த்தி விட்டுறா.
ஆஹா, அப்ப பரமத்தோட அவன் பாத்துக்கிறாரு. மூணு மணி தான் கொடுத்துருவாரு.
உன் காலி பண்ணவா?
மூணு காலி விட்டுரு சாமி.
பாண்டி சூர ஈஸ்வர பாண்டி சூர தேவி சொல்லு இங்க வர
சின்ன எப்படி படுத்து வந்தவன் பூசா பத்துல என்ன இடத்த ஆடுறா பாரு. ரொம்ப செய்தி
ஆளு போடா.
யாருமே உள்ள வந்து வந்து அருள் வந்து அடிச்சு கொடுத்து அருள் வந்து உள்ள ஒரு அடிச்சு கிடக்கு.
நீ வந்துட்ட ஒரு நாள்ல
பூசாரி மேல படுக்காதவன் அருள் வந்து அமைதி போடு.
ஏ ஆத்தே, நான் எப்படி இப்படி நம்பி விட்டு போறது மூணு மாசத்துக்கு?
அது மாதிரி பூசாரி போய் கிலோமீட்டர் கதவை குத்தி போடுவேன் சாமி.
ஏழை ஏட்டியால குஞ்சு செத்து போச்சுடா.
என்னங்க என்ன செத்து போச்சு?
ஆமா சாமி, ஓடி கொண்டது கோழி.
கோழி குஞ்சு வாங்கி வச்சிருந்தோம்ல, எங்கிட்ட வச்சிருந்த குஞ்சு செத்து போச்சு.
ஆமா சாமி.
என்னமா தெரியல சாமி. ஒன்பது வருஷமா என் வீட்டு வாசல இப்படி கூட கூட்டு கிடையாது. ஆனா உன் தண்ணி தண்ணி முன்னாடி இப்படி சுத்தமா வச்சிருக்கிட்டா ஏதோ உன் மேல இது இருக்கு. பாசுங்க
வா, நீயா பாத்துக்க.
டேய்
எவ்வாறு
புறா புறா டேய் யார் சொல்றா? இந்த பிள்ளையோட விளையாடுறியாப்பா?
ஆஹா.
ஏன்
ஆஹா, நான் விளையாட மாட்டேன் சாமி.
எதனால
சாமி சத்தியமா வழங்கணும்னு சொல்லுங்க.
நான் சொல்லட்டுமா?
போப்பா, எதனால வர மாட்டேன்?
சொல்லட்டுமா சாமி?
சொல்றீங்க தான் இல்ல நம்ம சாமி ஆத்தா.
ஏய்! எங்க அப்பா கஞ்சி கொண்டு போகும்போது ரெண்டு பணியாரம் கொடுத்தேன் சாமி.
ஏ ஏ
எங்க அப்பா வேற வந்துகிட்டு என்ன எனக்கு கொண்டுதான் சாமி.
ஏ அன்னைக்கே நினைச்சேன்.
பணியாரத்தை அப்பனுக்கு பணியாரம்
புறா
மதியான பத்தல சாமி மூணு முடிச்சிருக்குது.
அத வாங்கி பணியாரத்துல உப்பு இல்லாம இருக்கு.
அது டப்புனு போட்டு
தப்புன்னு வாங்கி கொடுத்துட்டான் போல கொலகார பாடு.
அன்னைக்கு வாங்கி கொடுத்தது.
அந்த உப்பு இல்லாத பணியாரத்துல தானே இந்த
ஆமா சாமி, ஆமா சாமி.
உனக்கு பணியாள
பணியார கொடி எத்தனம்மா மாமா எத்தனம்மா
அந்த பாரியாக நான் என்று வைக்க உங்களுக்கு
என்ன உண்டி சுண்டடவா மாமா சுண்டடவா பணியாரம் பகுந்து கொஞ்சம் உங்களுக்கு தந்தடவா தந்தடவா.
சாமி, என்ன சாமி குடிச்சீங்க சாமி?
கொஞ்சம் குடிச்சிட்டீங்களா?
சாமி அந்த குஞ்ச குடிச்சுங்க சாமி.
அப்படியே கொண்டு
ஏய், எங்க அப்பா குட்டியா சாமி?
யாரு குஞ்சு? அப்ப ஏன் குஞ்சு இல்லையா?
ஏய் ஓ ஊஞ்சில அங்க வளர்த்து வந்துருக்க.
வணக்கம்.
எவனே ஏய் நான் சொல்றேன், நம்ம வீட்டுல இருந்தா பெரியவா
சரி சாமி, யாராவது?
பெரியவர் இருந்தாடா கிளம்பி சாவா
ஆமா, ஆ யார் சார்?
யார்
கிளம்பி சாவா.
சரி சாவாளா? சாமி இருக்கிற எங்க அம்மா தான் ஒருத்தர் இருக்கா, அவன் செத்து போயிட்டா அப்படியே.
எனக்கு மேல குஞ்செல்லாம் கொடுத்தா ஒத்துக்கிறாங்களா?
சரி சரி கொஞ்சம் வேணாம்
கிளம்பி சாவா
சாமி, வேணாம் சாமி.
என்ன சாமி?
கிளம்பி சாவா.
கிழவி சாவாளா? நான் வயசு பிள்ளை சாமி.
ஓ கிழவியோட சாமாவா?
ஏ இது வயிற்றுக்குள்ள குஞ்சு கொடுத்தா தாங்காது.
ஆமா சாமி, கொஞ்சம் கொடுத்தா தாங்காது.
கிளம்பி சாவா.
ஆமா சாமி,
வீட்டுல வளர்த்துறோம்டா அவ்வளவு பெருசு.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா உள்ள விட்டுருவேன் சாமி.
சாவா கட்டுச்சாவா மூணு வருஷம் கிளம்பி சாவா.
ஏன் சாமி பஞ்சாயத்துக்குள்ள விட்டுலாம்ல.
கிளம்பி வளர்த்துருக்கல சாவா கிளம்பி சாவா.
என்ன சாவா? சாமி, என்ன சாமி தப்பு தப்பா நீ சொல்ற?
நான் தமிழ் தமிழா அடிச்சுட்டு இருக்கிறான்.
நீ கொடுத்ததா அடிச்சிருக்கு சாமி.
நான் இதுவரைக்கும் புடுக்கடிச்சிருக்கேன்.
உடுக்க அதனால உங்களுக்காக வேண்டி கிளைக்கு சாமா இல்ல வேணாம் வேண்டாம். கிழவி ஆமா, நம்ம கிளை வளர்த்தாலும்
ஓட்டம் பண்ற நீ கேரளா நல்லா ஆறு ஐயோ மாமா
காணலிலே நான் காணலிலே
காணாதீங்க
தவம் இருந்த தாயார தவம் இருந்த
அழகா நீலமல காணாதீர அழகா காணாதீர
ஓய், அதை தான் ஆட்டாலும்
அது ஊஞ்சலம்மா, அது ஊஞ்சலம்மா, நீ சாஞ்சுரது
உங்களுக்கு தந்தான் அம்மா சாமி. ஆமா சார், ஆமா
சாமி பின்னாடி பாதுகாப்புக்கு நிக்கிற
என் பிள்ளை விட்டுட்டு போயிட்டாங்க சாமி.
பேசாம
சாமி
உனக்கு தேவையாடா?
எனக்கு வேணாம் சாமி. எப்படியே கூட வச்சு நீ யாருக்கு ஓட்டு சாமி.
சரி, உனக்கு தேவையா?
விடிய விடிய கூட வச்சு சாமி. இன்னும் வந்து கேட்டா என்னடா போட்டு வந்து போட்டு வாங்களே
ஏய் ஏய், இப்படி ஆட்டினா உன் குடும்பம் தாங்குமாடா?
சாமி.
என்னைக்கு நீ பீடி வாங்கி ஒரு கட்டு பீடியை நீ அடுப்படியில வச்சிருந்தியா, அன்னைக்கே உன் மக சுண்டி சுண்டி வித்தாடா.
ஆமா சார், நீ தனி சாமி, வெளியே வெளியே வச்சு சாமி.
என்னங்க
அதை வச்சு உள்ள வச்சு இருக்கும்போது ஆமா சாமி.
போங்க. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு சுருட்டு வேணும் சாமி.
உருட்டு
ஏன் சாமி? ஆ அவர் பாட்டு காலம் கொடுக்குற காட்சி சுட்டிட்டு போட்டு போறாரு பூசாரி. அப்புறம்
இருந்தா கூடிய ஒரு சேர்த்து பீடி எதனால இருந்தா போடுவியா? போட்டாங்க. எந்த ஊரப்பா? எந்த ஊரப்பா?
எந்த ஊரப்பா?
ஏய்
ஊர்ல ஒப்படைச்சா எங்க வாங்கி தான் இருக்கிறேன்.
பொட்டு வரைக்கும் கொண்டு தான் சாமி. அதனால நான் ஓடியே போய் எங்க அப்பா
நீ வாடா. ஏ ஏ உக்கால
வாடா. நான் சொல்லிட்டான். என்ன சாமி பிள்ளைக்காரி வந்து என்னமோ சாவ கூப்பிடுற மாதிரி இருக்குது.
எனக்கு இப்போ டீ வேண்டும்.
இரண்டு பெட்டி வேண்டுமா? செவத்த பாட்டிக்கு வேணுமா? இரண்டு பெட்டி வேண்டுமா? செவத்த பாண்டிக்கு இதான சின்ன வேணுமா? இரண்டு பெட்டி வேண்டுமா?
அடிக்கிறா வர்றா.
செவத்த பாண்டிக்கு இதான சின்ன வேணுமா?
அடிக்கிறேன் இல்லைன்னு சொன்னியா? எப்படி அடிக்கிறாது? வீடு ஆடியோ பிடிக்காது. ஓடு ஓடு. நல்லா பாருங்க
வேண்டுமா?
பாரு.
செவத்த சாமிக்கு
ஏய்
பல பல தலைக்கு வளகாடு தெனலைக்கு பல பல தலைக்கு வளகாடு தெனலைக்கு சின்ன உரத்தைகள் கொண்டிருக்க வருவதாரு. அதாவது ஏங்கப்பா இங்கெல்லாம் தீப்தியை வந்து போர்த்தி வச்சு
ஏய் இங்கிட்டு திரும்ப மாட்டியா?
சாமி
சாமி பாடிக்கிறாங்க. அவ கப்பல் வீடு காணாம இருக்கு பார்த்தியா? ஏய்
இருந்த ஏழு ஏழு சாமி விட்டு போட்டேன்.
ஏப்பா எங்க மேல விட்டுறாம? ஏய் ஏய் கரண்டா. ஐயோ அப்பா, தள்ளி உட்கார தள்ளி உட்கார.
வேற என்னப்பா வேணும்? என்னது கிடக்குது?
கிளம்பிருச்சு ஐயா, கிளம்பிருச்சு.
சாமி அங்க முடியுது அப்படியே வார்த்தை கூப்பிடுறது முன்னாடி ராசி சாமி.
ஏப்பா உன் புள்ள
ஆ சொல்லு சாமி.
உன் புள்ள இப்ப கோட்டரு கேட்கிறாடா?
எது இருக்குது?
கோட்டரு.
மோட்டர் அது இருந்த ஏழு ஏழு விட்டு போட்டேன். உங்களுக்கு ஃப்ரீயாக வந்தீங்க பொருளா மோட்டர் சாமி போதுமா?
அப்புறம் என்ன வேணும்? அப்புறம் என்ன வேணும்?
ஆ
கோட்டரு பிரியாணி. வேற அதே வேணும்.
அதே மாதிரி சாப்பாடு தேங்காய் வாழைப்பழம்லாம் வேணும் சாமி.
வாழையாட்டுறது.
சாமி பூசாரி, ஏன் சாமி ஏன் சாமி அன்னைக்கு ஒரு தேங்காய் உடஞ்சு ரெண்டு அரை மணியா பொண்ணு சாமிக்கு.